தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 62வது சங்கீதம் வசனம் 8. ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எல்லா காலத்திலும் கர்த்தரை நம்புகிற இருதயம் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி இந்த நாளை கர்த்தர் எங்களோடு கூட பேசுகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே, உயர்வானாலும் தாழ்வானாலும் ஆண்டவரே, வறுமையா இருந்தாலும் ஆண்டவரே, செழிப்பா இருந்தாலும் ஆண்டவரே, கர்த்தரை மாத்திரம் நம்புகிற இருதயத்தை கர்த்தர் இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் அருளிச்சீங்க. சுகமான நாட்களா இருந்தாலும் வியாதிப்பட்டிருக்கிற நாட்களா இருந்தாலும் ஆண்டவரே, தேவனை எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே நம்புகிற இருதயத்தை தாங்க. இழப்புகளாய் இருந்தாலும் ஆண்டவரே, யோபுவை போல அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தேவன் மேல ஆழமான ஒரு நம்பிக்கையை கர்த்தர் இந்த நாளை தரும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுங்க சுவாமி. ஆண்டவரே, அப்பாவுமே நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற ஆபிரகாமை போல தேவனை நம்புகிற இருதயத்தை தாங்க ஆண்டவரே. அவர் என்னை தப்புவித்தாலும் சரி, தப்புவிக்காமல் போனாலும் சரி, அவரையே சேவிப்போம் என்று சொன்னது போல ஆண்டவரே, இன்றைய நாள்ல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், முழுவதுமாய் கர்த்தரை நம்புகிற இருதயத்தை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. இருதயத்துல என்ன பாரங்கள் இருந்தாலும் ஆண்டவரே, தேவ சமூகத்துல ஊற்றி விடும் பொழுது நீர் எங்களுடைய அடைக்கலமாய் இருந்து, எங்களுடைய பாதுகாப்பாய் இருந்து, எங்களுடைய பலனாய் இருந்து ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் விடுவிக்கிறீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே தேவன் மேல ஆண்டவரே எல்லா சூழ்நிலையிலையும் நம்பிக்கை வைக்கட்டும் ஆண்டவரே. தங்களுடைய இருதயத்தை மனிதர்களிடம் ஊற்றுவதை காட்டிலும் தேவ சமூகத்துல ஊற்ற பழகி கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க அப்பா. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்துக்கு நாங்க வரும் பொழுது நீர் எங்களுக்கு அடைக்கலமாய், எங்களுக்கு பலனாய், ஆபத்து காலத்துல எங்களுக்கு துணையாய் ஆண்டவரே, இக்கட்டு நேரத்துல எங்களை விடுவிக்கிறவராய் ஆண்டவரே, போராட்டங்கள் நிறைந்த சூழ்நிலையில கர்த்தர் எங்களை தூக்கி பாதுகாக்கிறவராய் இருக்கிறீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். அந்த நல்ல கிருபை இந்த நாளை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.